அனைவருக்கும் வணக்கம். ஃபன்ஃபெட்டி கிச்சனுக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம raita தாங்க செய்ய போறோம். பிரியாணி மற்றும் புலாவுக்காக ரொம்பவே ஈஸியா செய்யக்கூடிய இந்த raita எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரிட்டன் ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. பெரிய வெங்காயம் 2 நீள நீளமா நறுக்கியிருக்கேன். இதை கை வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க, உதிரி உதிரியா. அடுத்ததா தக்காளி 2 சேர்த்துக்கிறேன். இதுவும் நீளமா வெட்டியிருக்கேன், நீங்க பாக்ஸா கூட வெட்டி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 1 பொடிதான் நறுக்கியிருக்கேன். தயிர் 1/2 கப் சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப அதிகமாகவே இருந்தா ரொம்பவே சூப்பரா இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன், ஏன்னா தயிர்லையும் உப்பு இருக்குன்ற காரணத்தினால. மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். இதோடையே எலுமிச்சை சாறு, அதாவது பாதி எலுமிச்சையின் சாறு சேர்த்தாலே போதுமானது. கண்டிப்பா எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையா இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்ப நல்லா பிணைஞ்சுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுறணும். நீங்க ஸ்பூனால கலந்து விடாதீங்க, கை வச்சே நல்லா கலந்துக்கோங்க. பிரியாணி அல்லது ரைஸ் வெரைட்டிஸ் எதுனாலும் நீங்க இதை சேர்த்து சாப்பிடலாம். நீங்க பரிமாறுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல இது செஞ்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயத்துல இருந்து தண்ணீர் வெளியே வரும். அதனால பரிமாறுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல செஞ்சுக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த ரெசிபி உங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய ஃபன்ஃபெட்டி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். Thank you. Bye.